ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று நான் ஒரு வீடியோ போடும்போது நான் சொன்னேன், தையல் மிஷினில் வந்து நூல் கோக்குற வீடியோ வந்து அப்புறமா போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த நூல் கோக்குற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பாபினில் நூல் இந்த மிஷினில் எப்படி சுற்றுறோன்ற வீடியோவையும், நூல் இந்த மிஷினில் எப்படி கோர்த்து எடுத்துகிட்டு வரணுன்ற வீடியோவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். நூல் கோக்குறது எப்படின்றதையும் பார்க்கலாம். இதுதான் வந்து நூல் நம்ம கோக்க போகிற இடம். இப்போ நூல் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துட்டு இதில் ஃபஸ்ட்டு நூல் போட்டுடணும். சரிங்களா? இதில் நூல் போட்டு இந்த ஹோல்ஸ் வழியாக தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வரணும். ஹோல்ஸ் நான் காட்டுறேன். இப்போது இந்த ஹோல்ஸ் ஃபஸ்ட்டு ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு இது நேர் உள்ள ஹோல்ஸ், இதுக்கு இது நேர் உள்ள ஹோல்ஸில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இதுலேருந்து கோர்த்து இப்படி வெளியில் எடுத்துடணும். இப்படி நூல் கோர்த்து எடுத்துட்டு நம்ம இப்போ பாபினில் தான் நூல் சுற்ற போகிறோம். சரிங்களா? அதுக்கு தான் ஃபஸ்ட்டு இதில் போட்டு மேலேருந்து ஹோல்ஸ்லேருந்து நம்ம எடுத்துட்டோம் நூல். சரிங்களா? இப்போ நம்ம சாதா மிஷின் எல்லாம் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து போட்டு நூல் போட்ட உடனே இப்படியே பாபின் கேஸில் பாபினில் வந்து சுற்றிட்டு நூல் சுற்றுவோம். அப்படி கிடையாது. இதில் இதிலே நீங்கள் எடுத்துட்டு மிஷின்லேயே நூல் சுற்றுறதுக்குன்னு தனியாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பாபினில் நூல் சுற்றுறதுக்காக தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க இதில் பார்க்கலாம். இதோ பாருங்கள், இதுதான் அது. இதோ இருக்குது பாருங்கள். சரிங்களா? இதுதான். இதில் வந்து நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு இந்த ஹோல்ஸில் விட்டுடணும். இப்படி விட்டு நூல் இதில் எடுத்துடணும். எடுத்துட்டு இப்போ இங்கே பாருங்கள், இதில் வளைச்சி எடுத்துகிட்டு வரணும். சரிங்களா? இந்த பாருங்கள், இதில் ரவுண்டில் வளைச்சி எடுத்துகிட்டு வந்து அடுத்தது நீங்கள் எதுலன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது இருக்கு பாருங்கள் ஹோல்ஸு, இந்த ஹோல்ஸ் உள்ள விடணும். விட்டுட்டு எடுத்து எடுத்துட்டு நூல் வந்து டைட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கரெக்டாக அந்த ரவுண்டில் டைட்டாக வந்துடணும். வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பாபின் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நூல் அழுத்தி பிடிச்சி ஒன்று ரெண்டு மூணு நாலு, நான் ஒரு நாலு இது சுற்றிப்பேன். சரிங்களா? இப்போ அழுத்தி பிடிச்சி சுற்றிடணும். சுற்றிட்டு இப்போது இதை ஃபிக்ஸ் பண்ணணும். இது இருக்கு பாருங்கள், பாபின் சுற்றுறதுக்காகவே இதை வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் வந்து இப்படி வச்சு இப்படி அழுத்தணும். இப்படி அழுத்திட்டு இதை வந்து லாக் போட்டுடணும். இப்படி லாக் போட்டிங்கன்னா தான் நூல் சுற்றும். சரிங்களா? நான் லாக் போடாமல் வச்சுருக்கேன். இப்போ லாக் எடுத்துட்டேன், உங்களுக்கு தெரியறதுக்காக தான். மிஷின் சவுண்டு கேட்குதான்னு பாருங்க. மிஷின் ஆப்ரேட் ஆகுது, ஆனால் நூல் சுத்தாது. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது லாக். இதுக்கு இந்த லாக்கை வந்து இப்படி அழுத்திடணும். அழுத்தினதுக்கு அப்புறம் தான் மிஷின் ஓடும், இந்த நூல் சுற்றும். சரிங்களா? அது இப்போ நூல் சுத்துதான். இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதை மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பெடலில் மட்டும்தான், இதான் பெடலு, இதில் வந்து கால் வச்சு அழுத்துறேன். ஓகேங்களா? இப்போ மேலே பாருங்கள், மிஷின் ஆப்ரேட் ஆகுது. பாருங்க, நூல் எப்படி சுத்துது பாருங்க.
இதில் வந்து நூல் வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு வரும். ஈக்குவலாக ஈவனாக சுற்றும் மிஷினு. இதில் ஈவனாக சுற்றிருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போது இப்படிதான் நூல் சுற்றும், கீழே மேலேயும் போயிட்டு போயிட்டு வரும். ஓகேங்களா? அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை மாதிரி நூல் சுற்றிட்டு சிசர் தேடிட்டு இருக்க தேவையில்ல. இது இருக்கு பாருங்க, இதுதான் கட் பண்ணுறது. இதை உள்ளே இப்படி விட்டு இப்படி இழுத்தீங்கன்னா நூல் கட் ஆகிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி எடுக்கிறதுக்கு லாக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு பாபினை எடுத்துடலாம். சரிங்களா? இப்படி தான் நூல் போகும். நூல் வந்து நம்ம அங்கே பாபினுக்கு பெரிய மிஷினை நாங்கள்லாம் இப்படி தான் சுற்றுறோம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மிஷினில் நூல் கோக்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நான் இதில் இது வந்து நம்ம பாபினில் நூல் சுற்றுறதுக்காக கோத்துருந்தோம் இல்லையா, அதுலேருந்து எடுத்துடுங்க. எடுத்துட்டு நூலும் நூலும் அந்த ஹோல்ஸ்லேருந்து விட்டு தான் அப்படியே தான் இருக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம். இதுலேருந்து எடுத்துட்டு நூல் இப்போ பாருங்க, நூல் எடுத்துட்டு வந்துட்டு இதோ இருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியும், இப்போ தெரியும். சரிங்களா? இதோ பாருங்க, இதில் ஃபஸ்ட்டு கோக்கணும். ஃபஸ்ட்டு ஹோல்ஸில் இப்படி விட்டு இந்த பக்கம் இழுத்துருங்க. இழுத்துட்டு இதை அப்படியே இந்த பக்கம் எடுத்துகிட்டு வரணும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஹோல்ஸில் நேராக விட்டுருக்கீங்க. ஓகேங்களா? இப்போ விட்டதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து இந்த பக்கம் பரட்டுங்க. இந்த பக்கம் பரட்டி எடுத்துட்டு நடுப்புற உள்ள ஹோல்ஸில் விடக்கூடாது, அதாவது ரெண்டாவது ஹோல்ஸில் விடக்கூடாது, மூணாவது ஹோல்ஸு. சரிங்களா? விட்டு திருப்பவும் அதே பக்கம் இழுக்கணும். திரும்பவும் இழுத்ததுக்கு அப்புறம் இப்போ இந்த இடம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். வந்து பாருங்க, இதில் தான் கோக்கணும். அடுத்தது அதை எடுத்துட்டு இதில் கோக்கணும். சரிங்களா? எடுத்துட்டு கோக்குறது உங்களுக்கு தெரியுதா? இதில் கோத்து எடுத்துட்டு இதை பாருங்க, இதில் அடுத்து. சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெரியறதுக்காக ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? பாருங்க, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில். சரிங்களா? இதில் இப்படி விடணும். விட்டதுக்கு அப்புறம் இப்போ இந்த பக்கம் வந்துடுங்க. விட் இதில் விட்டுருக்கோம். சரிங்களா? இதில் விட்டு இதோ எடுத்திருக்கோம். எடுத்ததுக்கப்புறம் இதில் இந்த ஹோல்ஸில் வந்து நம்ம விடணும். இந்த ஹோல்ஸில் விட்டுட்டு நூல் கட் பண்ணல, அதான் கையோட வந்துட்டு இருக்குது.
உங்களுக்கு தெரியணும்னா இப்போ நான் முன்பக்கம் எடுத்திருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க. இதில் கோத்ததுக்கப்புறம் இந்த ஹோல்ஸு, சரிங்களா? இந்த பெரிய மிஷினை பொறுத்த வரைக்கும் நூல் கோக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏதாவது நூல் கோக்கிறதுல ஒரு பா ஒரு பார்ட்ஸில் நீங்கள் எதாவது கோக்கிறத மறந்துட்டு விட்டுட்டா கூட இந்த மிஷினில் தையல் லூப் விழுந்துகிட்டே இருக்கும், தைக்காது சொல்லிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த ஹோல்ஸ்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் இதில் சுற்றணும், சரிங்களா? இதுலேருந்து சுற்றி இப்படி எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதுலேருந்து இங்கே இழுத்து இதோ இருக்கு பாருங்க, இதோ இருக்கு பாருங்க, இதுக்கு கீழே எடுத்துகிட்டு வரணும், சரிங்களா? இதுலேருந்து கீழே எடுத்துகிட்டு வந்துட்டு அடுத்தது இது இந்த இதில் கோத்துட்டு அடுத்தது இதோ பாருங்க. இப்போ அடுத்தது இப்போ இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக செய்கிறேன். இதோ மேலே கீழே போகுதா, இதில் கோக்கணும், சரிங்களா? அடுத்தது இதில் கோக்கணும். கோத்து எடுத்துட்டு அடுத்தது உங்களுக்கு தெரியறதுக்காகவே சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. உங்கள் பக்கத்தில் தெரியும்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், ஒன்று ரெண்டு, இது ரெண்டுலேயும் கோக்கணும். கோத்து முடித்த பிறகு ஃப்ளாஷ் லைட்டில் உங்களுக்கு சிலது தெரியாது, அதனால் லைட்டை வந்து நான் நிப்பாட்டி வைக்கிறேன். நிப்பாட்டினதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு தெரியுதா? இதோ பாருங்கள், பிளாக் கலரில். அடுத்து இதில் கோக்கணும். கோத்துட்டு இது வந்து இந்த மிஷினில் நாலாயிரம் வரைக்கும் ஸ்பீட் இருக்குது, டூ ஹண்ட்ரட் ஸ்பீட் கம்மி பண்ணுறது இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நாலாயிரம் ஹவர்ஸ்க்கு நம்ம நாலாயிரமும் வச்சு தைக்க போகிறதில்ல. அப்படி தைக்கிச்சாலும் கொஞ்சம் ஸ்பீடு ஹை லெவல் பண்ணாலும் நம்ம தைச்சிட்டு இருக்கும்போது இப்படி தானே வச்சு தைப்போம், தைக்கும் போது கை உள்ளே போயிடும். அந்த மாதிரி கை உள்ளே போகக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம சேஃப்டிக்காக இந்த மிஷினில் வந்து இதை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ இங்கேருந்து இப்படி எடுத்துட்டு இது உள்ளே விட்டு இப்படி எடுத்துட்டு இதில் ஊசியில் நூல் கோக்க வேண்டியதான். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் லைட் ஆஃப் பண்ணேன். இப்போ நான் லைட் ஆன் பண்ணிக்கிறேன், நூல் கோக்க போகிறேன், சரிங்களா? இப்போது நான் நூல் கோக்குறேன். நூல் கோக்கிறதுக்கும் தனியாக கொடுத்துருக்காங்க, மிஷின் வாங்கும் போதே கொடுத்துருவாங்க. எனக்கு இப்படியே கோத்து பழக்கமாயிடுச்சு, நான் அதனால் இப்படியே கோத்துக்கிறேன். இது மிஷினில் நூல் கோத்து எடுத்துட்டு பின்பக்கம் விட்டுட வேண்டியதான், சரிங்களா? இதை பின்பக்கம் விட்டுட்டு இப்போ பாபின் கேஸில் நாங்கள் எப்படி நூல் கோக்குறோன்றதை சொல்லித்தரேன். சாதா மிஷினில் இருக்க மாதிரி கிடையாது, அதாவது சின்ன மிஷினில் இருக்க மாதிரி இதில் நூல் கோக்கக்கூடாது, சரிங்களா? எடுக்கும்போது இப்படி ஓப்பன் பண்ணி எடுத்துடணும். இங்கே பாருங்கள், எடுக்கும்போது நம்ம சாதா சின்ன மிஷினில் எடுப்போம்ல, இப்படி ஓப்பன் பண்ணி வெளில எடுப்போம், அதை மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் இதில் ஃபிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பாபின் கேஸை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இவ்வளோ அதில் வந்து லைட்டாக வச்சு அப்படியே போட்டுருவோம். இதில் வந்து அப்படி கிடையாது, இவ்வளோ தூரமாவது லென்த் இருக்கணும் நூல். இவ்வளோ நீட்டு விட்டு இங்கே பாருங்கள், கேஸில் இப்படி வச்சு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கணும்.
ஓகேங்களா? இப்படி எடுக்கணும். எடுத்துட்டு இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறேன். அந்த மிஷினில் நம்ம என்ன சா சின்ன மிஷினில் என்ன பண்ணுவோம், இப்படி லாக்கை ஓப்பன் பண்ணி இப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஆனால் இதில் அப்படி கிடையாது. எடுக்கும் போது மட்டும்தான் இப்படி லாக்கை ஓப்பன் பண்ணி எடுக்கணும். அடுத்து நம்ம இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணும்போது ஒரு சவுண்டு வேறு கேட்கும். அந்த சவுண்டு தான் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் உன்னிப்பாக கேட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், இதை மாதிரி வச்சு இந்த ஓப்பன் உள்ள பக்கத்தை அப்படியே வச்சு ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த பாருங்க, ஓப்பன் உள்ள பக்கம் இந்த இருக்கு, அப்படியே வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறேன். இப்போ சவுண்டு வரும், நல்லா உன்னிப்பாக கேளுங்க. கேட்டுதா? இதான் சவுண்டு. இப்போ தான் அந்த பாபின் கேஸ் வந்து மிஷினில் ஃபிக்ஸ் ஆகிருக்குது, சரிங்களா? இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இதில் எனக்கு இந்த மிஷினில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த ப்ளூ கலர் பட்டன், சரிங்களா? இந்த ப்ளூ கலர் பட்டன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நூலை மேலே எடுத்து கொடுக்கறதுக்காக. இங்கே பாருங்கள், ஒரு வாட்டி அழுத்துனீங்கன்னா போதும், சரிங்களா? நூலையும் இழுத்து பிடிக்கணும், இங்கேயும் அடிக்கணும். நூல் மேலே வந்துருச்சு. அது வந்து நான் இப்படி இழுத்து பிடிச்சிட்டே செஞ்சதுனால போய் லாக் ஆயிடுச்சு. ஆனால் உங்களுக்கு நான் தெரியணுன்றதுக்காக மறுபடியும் நான் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் செய்கிறேன், சரிங்களா? இப்போ நான் அதை கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் மறுபடியும் அதே விஷயத்தையும் நான் செய்கிறேன், சரிங்களா? நூல் கோத்துட்டு மறுபடியும் நான் உங்களுக்கு காட்டுறேன். மிஷினில் மறுபடியும் நூல் கோத்துட்டேன், உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. இப்போ பாருங்கள், இப்போது நூல் மேலே எடுத்து கொடுத்துருச்சு, சரிங்களா? நூல் மேலே வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் இதை நான் பின்பக்கம் விட்றேன். இவ்வளோதான். இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இவ்வளோதான் மிஷினில் வந்து நூல் கோக்கிறது. இதை நூல் கோ இந்த பெரிய மிஷினில் நூல் கோக்கிறது வந்து ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் மிஸ்டேக் பண்ணி ஒரு இடத்த மறந்து விட்டுட்டாலோ தையல் வந்து லூப் அடிச்சுட்டே தான் இருக்கும், தையல் சரியாக விழாது இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? இவ்வளோதான் மிஷின். இவ்வளோதான் மிஷினில் வந்து நாங்கள் பாபின் சுற்றுறது, பாபினில் வந்து எப்படி நூல் சுற்றுறோம், இந்த மிஷினில் எப்படி நூல் கோத்து எடுத்துகிட்டு வரோம், கீழே வந்து பாபின் கேஸை எப்படி செட் பண்ணணுன்றது வரைக்கும் பெரிய மிஷினில் ரொம்ப முக்கியம். இதில் ஏதாவது ஒரு இடத்த நம்ம ஃபால்ட் பண்ணிட்டா கூட, ஃபால்ட் மறந்துட்டோம் இல்லை ஃபால்ட்டை விட்டுட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக மிஷின் வந்து தைக்காது. மிஷினில் வந்து தப்பு கிடையாது, நம்ம மறக்கிறதுனால வர தப்பு தான் அது, சரிங்களா? எல்லா மிஷினுமே அது நல்ல மிஷின் தான், எந்த மிஷின் வேணாலும் வாங்குங்க. நூல் வந்து இப்படி தான் கோக்கணும், சரிங்களா? Thank you friends.